ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोहदस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽसि दये सिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. श्रीवत्सचिह्नमिश्रेभ्यो नमो उत्तिमधीमहे यदुस्तयस्त्रयी கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கூரத்தாழ்வானுடைய திருநட்சத்திரம் தைஹஸ்தம். அந்த நன்னாளில் ஆழ்வானுடைய வைபவங்கள், அவருடைய கல்யாண குணங்கள் ஒரு சிலவற்றை அனுபவித்து வருகிறோம். சென்ற பதிவிலே எப்படி திருவரங்கத்தமுதனார் எம்பெருமானாரது புகழினை பாட வந்த ராமானுச நூற்றந்தாதியில் கூரத்தாழ்வானை பற்றி பறக்க பேசுகின்றார். கூரத்தாழ்வானிடம் அந்த முக்குறும்பு இல்லாமல் இருந்தது. முக்குறும்புனா என்ன? தனத்தினால் வரக்கூடிய செல்வம், உயர் குடி குடிப்பிறப்பினால் வரக்கூடிய செல்வம், கல்வியினால் வரக்கூடிய செல்வம்ன்றத பார்த்தோம். அது இல்லாம குறிப்பிடும் போது நம் கூரத்தாழ்வான், எப்படி நம்பெருமாள் நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம் நம் என்ற பதம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது? ஏன்னா அந்த அளவு ஆசை அவரிடத்தில், அந்த அளவு அன்பு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அது இல்லாம கூரத்தாழ்வான், ஆழ்வான்றது சரியா ஆழ்வான்றது சரியா, எதற்காக ஆழ்வான் அப்படின்னு சொல்லணும்? எம்பெருமானார் எப்படி கூரத்தாழ்வான் திருவாய்மொழியில் அந்த அளவுக்கு ஊற்றம் பெற்றிருந்தார், காலக்ஷேபம் பண்ணும்போது எப்படி அதில் ஆழ்ந்த பொருள்களை மிகவும் எளிதாக விளக்கினார், அதனால எம்பெருமானாரால் அளிக்கப்பட்ட அந்த திருநாமம் தான் ஆழ்வான் அப்படிங்கிறதையும் சென்ற பதிவுல பார்த்தோம். மேலும் ஒரு சில கல்யாண குணங்களை இந்த பதிவில் அனுபவிக்கலாம். நம்ம சம்பிரதாயத்திலேயே கோவில் அப்படின்னா திருவரங்கத்தினைத்தான் குறிக்கும். அதே மாதிரி பெருமாள் கோவில் அப்படின்னா காஞ்சி தேவ பெருமாளுடைய சன்னதியையும், திருமலை என்றால் அந்த ஸ்ரீனிவாசனுடைய சன்னதியையும் குறிக்கின்றது. எப்படி ஆழ்வார் அப்படின்னா நம்மாழ்வாரோ, ஆழ்வான் அப்படின்னா கூரத்தாழ்வானோ, அந்த மாதிரிதான் இந்த பொருள்களும் சுருக்கமாக சொன்னாலும் அது அந்த இடத்தை மட்டுமே குறிக்கும்.
இந்த ஆழ்வான் வைபவத்துல பெருமாள் கோவில் சொல்லக்கூடிய தேவாதிராஜனுடைய சன்னதியில் நடைபெறக்கூடிய ஒரு சில சம்பவங்கள். யாரு? எம்பெருமான் கோவில்ல வீற்றிருக்கக்கூடிய, பெருமாள் கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ ஹஸ்திசைல சிகரோஜ்வல பேரருளாளன். அப்படிப்பட்ட பேரருளாளனுடைய சன்னதியில் இரவு திருவாராதனம்லாம் நடக்கும். நடந்த பிறகு நடை சாத்துவார்கள். ஏற்கனவே பார்த்தோம், கூரத்துல கூரத்தாழ்வான் வைணவர்களுக்கு ததியாராதனம் செய்து கொண்டே இருந்தார். தனவந்தர், எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வரக்கூடியவர்களுக்கெல்லாம் வயிறார உணவு அளிக்கக்கூடிய கைங்கரியத்தினை செய்து கொண்டிருந்தார். அந்த திருமாளிகையானது திறந்தே இருக்குமா? எப்ப சாத்துவான்னா, பெருமாள் கோவில்ல எம்பெருமான் தேவாதிராஜனுடைய திருக்கதவு நடை சாத்தப்பட்ட பிறகு அங்க வந்து கூரத்தாழ்வானுடைய திருமாளிகையில் அவருடைய திருமாளிகை கதவானது சாத்தப்படும். சாத்தும் போது எப்படி நம்ம கோவில்ல சா வந்து கர்ப்பகிரகம் சாத்தினா அந்த மணி ஓசை ஜில் அப்படின்னு வருமோ, அந்த மாதிரி அந்த கூரத்தாழ்வானுடைய திருமாளிகையிலே கதவு சாத்தப்படும் போது அந்த மணி ஓசை கதவானது பல காத தூரம் கேட்குமா. அந்த மாதிரி ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, பெருமாள் கோவிலில் தேவாதிராஜனுக்கு உற்சவம் நடந்துட்டு இருக்கு. வழக்கமா நடக்கக்கூடிய அந்த சமயத்துல திருவாராதனம் முடியல, இரவு திருவாராதனம் நாழி ஆயிட்டு இருக்கு. எம்பெருமான் வீற்று கொண்டிருக்கின்றார். கூடவே பெரிய பிராட்டி பெருந்தேவி தாயாரும் இருக்கின்றாள். ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியர் அப்படி சொல்லக்கூடிய திருக்கச்சி நம்பிகளானவர் ஆளவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருந்தார். இது அந்த மனக்கண் திரையில பார்த்தீங்கன்னா பெருமாள், பிராட்டி, இந்த பக்கம் ஆளவட்ட கைங்கரியம் செய்து கொண்டிருக்கக்கூடிய திருக்கச்சி நம்பிகள். அப்போ திருவாராதனம் இன்னும் ஆகல, நாழி ஆயிடுத்து. ஆகும்போது ஜில்லுன்னு ஒரு சவுண்டு கேட்டுதான். அந்த சத்தமானது எங்கிருந்து வருதுன்னு தெரியல. தாயார் பெருமாள் பார்த்தா, என்ன இன்னும் திருவாராதனமே முடியலையே, இதுக்குள்ள என்ன மணிக்கதவு சாத்திட்டா அப்படின்னு அங்க பக்கத்துல இருந்த திருக்கச்சி நம்பிகளை அந்த அர்ச்சா சமாதியினை குலைத்து கொண்டு கேட்டார். ஏற்கனவே தெரியும் நமக்கு, எம்பெருமானானவன் அச்சாமூர்த்தியிலிருந்து கொண்டு அதை குலைத்து கொண்டு திருக்கச்சி நம்பிகளுடன் உரையாடுவார். கலந்துரையாடல் தின் நித்தமும் தினம் தினமும் செய்து கொண்டிருந்தார். இந்த மாதிரி சத்தம் வரவே கேட்டார் திருக்கச்சி நம்பியை பார்த்து. திருக்கச்சி நம்பி சொன்னார், இல்ல சுவாமி, நம்ம கோவில் கதவு சாத்தினா பக்கத்துல அந்த சத்தம் கேட்கும், இது தோ தூரத்துல கேட்கறது. இது வந்து கூரத்தாழ்வான் சன் அவன் அவருடைய திருமாளிகையினுடைய கதவு சாத்தப்படக்கூடிய அந்த சத்தமாகும். ஏன்னா இங்க நாழியாருக்கு தெரியாம வழக்கப்படி அங்க திருவாராதனம் முடிந்து இங்க நடை சாத்தினாதான் அங்க சாத்தின்னு இருந்தா.
இங்க நாழி ஆயிடுத்து. அது தெரியாம என்ன, ஓ நித்தியம் இந்த இந்த நாழிகை சாத்திடுவா, திருவாராதனம் எல்லாம் முடிஞ்சிருக்கும், பெருமாள் கோவில்ல முடிஞ்சிருக்கும்ட்டு அங்க நடை சா அங்க சாத்திட்டா கூரத்தாழ்வானுடைய திருமாளிகை. அந்த திருமாளிகை கதவு சாத்தப்படக்கூடிய ஒலி இங்கு தேவாதிராஜனுக்கும் பெருந்தேவிக்கும் கேட்டது. கேட்டதுதான் அதற்கு பிறகு இங்கு திருக்கச்சி நம்பிகளை கேட்க அவர் கூரத்தாழ்வானுடைய அந்த திருமாளிகை சாத்தப்படக்கூடிய அந்த சத்தம்தான் இது என்று பதிலுரைத்தார். இதை கேட்டார் தேவாதிராஜன். புன்முறுவல், அவரோட முகத்தை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளவு சந்தோஷமாக ஒரு புன்முறுவலோட தான் அவர் சேவை சாதிக்கின்றார். அந்த மாதிரி ஒரு புன்முறுவல் செஞ்சுட்டு, சரி ஓகே, இந்த ஆழ்வானது ஐஸ்வர்யமோ நம்மை இங்கனும் மயங்கச் செய்தது. ஏன்னா இரு இல்லாதது இருக்கிறதா செய்யறதா மயங்கிறது. அப்போ ஆழ்வானுடைய அந்த ஐஸ்வர்யம் தான் நம்மை மயங்க செய்ததுன்னு சொல்லிட்டு அவர் மற்ற காரியங்கள் மற்ற விஷயங்களை பேச ஆரம்பித்தார். ஒரு சில நேரங்கள்ல கூரத்தாழ்வானுடைய செவிக்கும் இது சென்றது. இந்த மாதிரி பெருமாள் வந்து உங்களுடைய ஐஸ்வர்யத்தை பத்தி பேசினார். பெருமாளும் தாயாரும் என்ன பண்ணா, கூரத்தாழ்வானுடைய ஐஸ்வர்யத்தை பற்றி பேசினார்கள். நாம இருந்தா என்ன நினைப்போம், ஆஹா அடியானை பத்தி எம்ப பெருமானே பேசினாரா, பிராட்டியும் பேசினாரான்னு சந்தோஷிப்போம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனா ஆழ்வான் அதற்கு நேர்மகன், என்ன இது எனக்கு நேர்ந்த நிலைமை அப்படின்னு கஷ்டப்பட்டாராம். ஏன் கஷ்டப்பட்டார் அப்படின்னு பார்த்தா, எம்பெருமான் அடியனுடைய கைங்கரியத்தையோ அடியனுடைய வேற ஏதாவது உஜ்ஜீவனத்திற்கு உண்டான காரியங்களை பத்தியோ பேசல. எதை பத்தி பேசினார்? செல்வத்தை பற்றி பேசினார். அப்போ செல்வத்தை பத்தி பேசினாவே என்னாச்சு, அடியேனை கைவிட்டு விட்டார். அதனால அவர் கஷ்டப்பட்டாராம், கதறினாராம் கூரத்தாழ்வான். எப்ப செல்வத்தை பத்தி பேசினாரோ எம்பெருமானும் பிராட்டியும் அடியேனை கைவிடுவதாக முடிவு கட்டிவிட்டார்கள் அப்படின்றத நினைச்சு கதறினார். அதுக்கப்புறம் தான் எப்படியாவது என்ன பண்ணணும், இந்த தனம் இந்த செல்வத்தினை எல்லாம் தொலைத்து ஏதோ கொஞ்சம் உஜ்ஜீவனம் பண்றதுக்கு சேகம் தேகத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு தேவையான அந்த மட்டும் வச்சுட்டு நம்ம ஒரு ஆச்சாரியனை அண்டி உஜ்ஜீவிக்க வேணும். எம்பெருமான் திருவடியை அடையணும்னா என்ன பண்ணணும், ஆச்சாரியனை அடைய வேணும். ஒரு நல்ல ஆச்சாரியனா பார்த்து நம்ம அவருக்கு சரணாகதி அனுஷ்டிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இருந்தார். அந்த சமயத்துலதான் கூரத்தாழ்வான் காதுக்கு இனிமையான ஒரு செய்தி கேட்டுச்சுதான். என்ன செய்தினா, எம்பெருமானார் தேவ பெருமானால் சந்நியாசம் வழங்கப்பட்டார், அவர் ராமானுஜர் ஆனார் அப்படிங்கிற அந்த செய்தி தேனாக பாய்ந்தது கூரத்தாழ்வானுடைய காதுகள்ல. அப்போ அது பாய்ந்தவன் முடிவு பண்ணிட்டார், எப்படியாவது ராமானுஜர் திருவடிகளை அடைய வேணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்தார்.
எம்பெருமானார் சிறிது காலத்திலேயே திருவரங்கம் சென்று விட்டார். அந்த சரித்திரங்கள்லாம் இருக்கு. இப்போ திருவரங்கத்துல இருக்கார் ராமானுஜர். என்ன பண்ணார்? கூரத்தாழ்வான் அங்க போனார். அங்க போன போயிட்டு எம்பெரு ராமானுஜருடைய திருவடிகளை அடைந்தார். அவருடைய அடி பரம பக்தராக அங்க அங்கேயே இருந்து கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு வர்றார். என்ன பண்ணார்? போறதுக்கு முன்னாடி தன்னுடைய ஐஸ்வர்யங்கள்லாம் யாரெல்லாம் ஒரு சத் சத் விஷயங்களை செய்யக்கூடியவர்களோ அவர்கள்கிட்ட எல்லாம் கொடுத்துட்டார். எல்லா தன்னுடைய எல்லா சொத்து பத்துக்கள் எல்லாத்தையும், எவ்வளவு பெரிய பணக்காரர் என்ன பண்ணார், தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் வாழி வழங்கி விட்டு நற்காரியங்களுக்கு ஈடுபடுத்திட்டோம் எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு அவர் போய் அங்க எம்பெருமானுடைய எம்பெருமானாருடைய பக்தனாக இருந்து கொண்டிருந்தார். பார்த்தார், இது கொஞ்சம் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோமே, அது தகுமோ அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் அவருக்குள் எழுந்தது. நம்ம சொரூபம் என்ன? நாம எம்பெருமானாருடைய சிஷ்யனாக இருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது அங்க ஊர் கூரத்துல கொஞ்சம் சொத்து இருக்கே, இருக்கக்கூடாதே, தேக ஆரோக்கியத்தை பத்தியோ தேகத்தை போஷிப்பதற்காக அதெல்லாம் வச்சுக்க கூடாது நம்ம அப்படிங்கிற ஒரு முடிவோட வந்து அங்கிருந்து ஸ்ரீ திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு வரார். தூரத்துல வந்து அந்த இருந்த சின்ன கொஞ்சமான அந்த சொத்துக்களையும் எல்லாருக்கும் வழங்கிட்டார். எல்லாருக்கும் கொடுத்துட்டு தன்னுடைய தேவியார் ஆண்டாள்னு திருப்பெயர், அந்த ஆண்டாளையும் ஆட்சிட்டு நேரா திருவரங்கம் கிளம்புறார். வர கிளம்புறதுக்கு முன்னாடி நேரா தேவப்பெருமாள் வந்தார், சேவிச்சார், மங்களாசாசனம் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி ராத்திரி வழியே ஒரு காட்டு வழியா போயின்னு இருக்கார். கிட்டத்தட்ட மதுராந்தகம் அருகில் சென்றார். அப்போ வந்து கூரத்தாழ்வானுடைய திருத்தேவியாரான அந்த ஆண்டாள், பயமா இருக்கிறதே எனக்கு, என்னன்னே தெரியல, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே அப்படின்னு சொன்னாலாம். அப்போ கூரத்தாழ்வான் தன்னுடைய தேவியை பார்த்து கேட்டாராம், மடியில் கனம் இருந்தால்தான் வழியிலே பயம் இருக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கே, அப்போ மடியில ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கார். கேட்ட உடனே அந்த தேவியார் என்ன சொன்னாலாம், ஒரு சின்ன ஒரு வட்டில எடுத்து காமிச்சாராம். அது வந்து பொன் வட்டில். சுவாமி, நீரோ தங்க பாத்திரத்துல சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ போற இடத்துல என்ன கிடைக்கும், பாத்திரம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, அதனால என்ன பண்ணேன், ஒரு பொன் வட்டில மட்டும் நான் எடுத்துட்டேன், உங்களுக்கு அமுது செய்ய செய்விப்பதற்காக நான் இந்த பொன் வட்டில எடுத்து வந்தேன் அப்படின்னாராம். பார்த்தார் கூரத்தாழ்வான், என்னே கருணை, என்ன மாதிரியான ஒரு வைராக்கியம் அவரிடம் இருக்கும்ன்றது இந்த சந்தர்ப்பத்தில் வெளிப்பட்டது. பொன்வட்டில் தனை எரிந்த புகழுடையோன் வாழியேன்னு சொல்ற மாதிரி அந்த பொட்டி அந்த வட்டில வாங்கினார். தன்னுடைய திருந்தேவியாரிடம் தூர வீசி எறிஞ்சார். யாராவது செய்வாளா? ஒரு பொன் வட்டில், ஒரு பொன் தங்கம் ஸ்வர்ண பாத்திரத்தை என்ன பண்ணார், தூக்கி எறிந்தார். அவ்வளவு சொத்துக்களையும் துச்சமாக கண்ணி தூக்கி எறிந்தார். இங்கதான் அவருடைய கருணை. செல்வத்தை இழந்தாரா செல்வத்தை பெற்றாரான்னு பார்க்கும்போது உண்மையிலே செல்வத்தை பெற்றார்.
எப்படி தனவந்தனா இருந்தார். இந்த செல்வம்லாம் என்ன? அழியக்கூடிய செல்வம். அந்த அழியக்கூடிய செல்வத்தை என்னைக்கு அவர் திறந்தாரோ உடனே அவருக்கு கிடைத்தது அழியா செல்வம். எம்பெருமானாருடைய திருவடி கிடைத்தது, அதுவே அழியாத செல்வம். இன்றும் நாம ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமும் ஆழ்வானை பத்தி அவனுடைய கல்யாண குணங்களை பத்தி பேசுறோம்னா காரணம் என்ன? உடையவருடைய திருவடியை அடைந்தார். அதனாலதான் அழியா செல்வம் அவருக்கு கிடைத்தது. அழியக்கூடிய இந்த செல்வம் எல்லாத்தையும் துச்சமா எண்ணி தூக்கி எறிந்தார். அழியாத ராமானுஜனுடைய திருவடியினை பெற்றுக்கொண்டார் கூரத்தாழ்வான். ஒரு சமயம் நாம் பார்க்கிறோம், கூரத்தாழ்வானுக்கு இருந்த கல்வி செல்வம் அது அலாதி அலாதி. அவர் ஒரு தடவை இந்த காலத்துல பேசுறோம் ரோபோட்டிக் அப்படின்னு எல்லாம் சொல்றான், பார்த்தா ஒரு தடவை பார்த்தா அது நன்னா மனப்பாடம் பண்ணிக்கிறது அப்படின்னு. ஆனா கூரத்தாழ்வான் அந்த காலத்திலேயே அப்படிதான் இருந்தார். ஒரு ஒரு புத்தகத்தை படிச்சாருன்னா மொத்தத்தையும் ஞாபகம் வச்சுட்டுருவாராம். பக்கத்துல இருந்து என்னென்ன அங்க இருக்கக்கூடிய என்னென்ன பாக்கள் எல்லாத்தையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடிய சக்தி அவரிடம் இருந்தது. அப்படிப்பட்டவர் ஏன் நான் சாஸ்திரத்தெல்லாம் படிச்சனோ அப்படின்னு கவலைப்பட்டார். எந்த இடம்னு பார்த்தா, ஒரு சமயம் ராமானுஜர் என்ன பண்ணாரா, தன்னுடைய மடத்திற்கு ஒரு ஊமை ஆசின் வந்திருக்கார். ஆசின் வந்து தன்னுடைய அறைக்கு சென்றார். தாள் போட்டுட்டார், கதவை போட்டுட்டார். போட்டுட்டு அவர் என்ன பண்ணார், சைகையிலேயே அந்த ஊமைக்கு சொல்லிட்டு இருக்கார். தன்னுடைய திருவடியெல்லாம் காமிக்கிறார். அந்த ஊமையும் கற்பூரம் மாதிரி உடனே புடிச்சுட்டா, ஓ இவருடைய உடையவர் திருவடியே உய்ய ஒரே வழி அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு அவருடைய திருவடியை எடுத்தார். எடுத்து அந்த ஊமையினுடைய தலையிலே வைத்தார். இதை வெளியில இருந்து கூரத்தாழ்வான் பார்த்து அழறாரு. என்ன அழறார்? ஐயோ இப்படி ஒரு சம்பவமா அப்படின்னு அழறார். எப்படி கதறார்னா, அடியேன் ஆழ்வானாக பிறந்து இந்த சாஸ்திரங்களை எல்லாம் கத்துக்கொண்டு கெட்டே போனேன். இந்த இந்த சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சுட்டு நான் பாரு எப்படி கெட்டு போயிட்டேன் அப்படிங்கிறார். கெட்டா போனார். ஏன் பார்த்தார்னா, அந்த ஒரு கதவினுடைய ஒரு துவாரம் வழியாக உள்ள ஊமைக்கு ஊமையுடைய தலைமையில எம்பெருமானாருடைய கால்கள் இருந்தது பார்த்து கதறார். என்ன, நான் ஊமையா பிறந்திருந்தா எம்பெருமானாருடைய திருவடி என் தலைமேல் பட்டிருக்குமே, அப்படி இந்த ஊமையாக பிறவாதுடிந்தேனே அப்படின்னு கதறினார். எப்படிப்பட்ட குணம், எப்படிப்பட்ட கல்விமான், ஊமையா பிறந்திருந்தா எம்பெருமானாருடைய திருவடி உடனே கிடைக்குமே அப்படின்னு ஏங்குகின்றார், கதறுகின்றார். அப்படிப்பட்ட கல்யாண குணம். இன்னொரு சமயம் ஒரு வயல் வழியா போயிட்டு இருக்கார். ஒரு பாம்பு தவளையை புடிச்சுன்னு இருக்கு. தவளையை புடிச்சுன்னு வெளில விட மாட்டேங்கிறது, தவளை கத்துறது. இது என்ன சாதாரணமா நிகழக்கூடியதுதான். அதை பார்த்தார், மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். என்ன பண்ணார், என்ன ஆச்சு, ஏது ஆச்சுன்னு தெரிஞ்சா அப்புறம்தான் தெரிஞ்சுதான், அந்த தவளை விடுபட்டால் யாரிடம் உதவி கேட்கும் அப்படின்னு அவர் மூர்ச்சையானார். நன்னாதார் நன்னாதார் முர்வலிப்ப நல்குற்றார் கரைந்தேங்க என்னாரா துயர் விளைக்கும் இவையென்ன உலகியற்கை கண்ணாலா கடல் கடைந்தாய் உனகழற்கே வரும் பரிசு தன்னாவாத அடியேனை பணிகொண்டாய் சாமாரேன்னு நம்மாழ்வார் இந்த மாதிரிதான் மூர்ச்சையானாராம். என்ன இதுல இதோட பொருள் என்னன்னா, எதிரிகள்லாம் என்ன பண்றா, சிரிக்கிறா. நமக்கு ஒரு தொல்லை வந்து ஒரு துன்பம் வந்ததுன்னா என்ன பண்றா, எதிரிகள் எவ்வளவு மகிழறா. அடுத்தவனுக்கு துன்பம் வந்துடுத்தேன்னு அவ கஷ்டப்படுறது இல்ல, ரொம்ப சிரிக்கிறா. அது மட்டும் இல்ல, நம்ம உறவினர்கள்னு சொல்லிட்டு இருப்போம், தேக பந்துக்கள், அவெல்லாம் என்ன பண்றா, நமக்கு ஒரு துக்கம் வந்ததுன்னா அவ வருந்துறாளா வருந்துறாளா தெரியாது. நல்ல உறவினர்களா இருந்தா கண்டிப்பா வருந்துவா. அப்படிப்பட்ட வருந்த வருந்தக்கூடிய எண்ணற்ற துன்பங்கள் ஒன்றா ரெண்டா, அதுதானே சொன்னார், இருள் தருமா ஞாலம் அப்படின்னு சொன்னார் இல்லையா ஆழ்வார்கள். அந்த மாதிரி எண்ணற்ற துன்பத்தை உண்டாக்கக்கூடிய இந்த உலகத்தில் என்னை அது தன்னைத்தானே என்னே கருணை, இப்படிப்பட்ட கருணை உடையவனே உன்னை எப்பதான் வந்து அடைவேன், சீக்கிரமா இந்த உடம்புல இருந்து இந்த உயிரை பிரித்தருள மாட்டாயா அப்படின்னு நம்மாழ்வார் கதறுகின்றார். அந்த பாம்பு தவளையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா நம்மாழ்வார் கதறினது கூரத்தாழ்வானுக்கு நினைவுக்கு வருகின்றது. உடனே இவர் மூர்ச்சையாகின்றார். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மற்ற பொருள்களிடமும் கருணை காட்டக்கூடிய ஒரு தன்மையானது, அந்த அளவுக்கு கருணை இருந்தது கூரத்தாழ்வானிடம். அந்த கருணை எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. அது மட்டும் இல்ல, இன்னொரு தடவை பார்த்தோம்னா ஒரு தோட்டத்துக்கு போறார். வாழை மரம் வாழை மரம் வெட்டினா வெட்டுறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அவன் ஒரு கொலையை வெட்டுறான் அந்த தோட்டக்காரன். தண்ணி வழிஞ்சுட்டே இருக்கு. தண்ணி வழிஞ்சா நாம என்ன பண்ணுவோம், ஆஹ் ஏதோ வழியறது ஆமா அப்படின்ட்டு போயிடுவோம். அதை பார்த்த உடனே கூரத்தாழ்வார் மறுபடியும் மயக்கம் போட்டுடுறாரு. மயக்கம் போட்டு விழுந்துட்டார். என்னன்னு பா பா பார்த்தா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுன்னா அதுல வந்து நீர் வழிஞ்சுட்டே இருக்கு, அது ரத்தம் இல்லையா, அது கொலைக்கு சமானமாச்சே, ஒரு உயிரை கொலை பண்ணி விட்டார்களே அப்படின்னு அவருடைய எவ்வளவு இரக்கம், ஒரு தாவரத்திடம் கூட ஒரு இரக்கம் இருந்தது. அது மட்டும் இல்ல, ஒரு பெண் இருந்தா திருக்காவேரியில போய் குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு வர போயிருக்கா. அதை தூக்கி வைக்கிறதுக்கு யாருமே இல்லை, பார்த்துட்டே இருந்தா, ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாலாம். அதை பார்த்த உடனே கூரத்தாழ்வான் என்ன பண்ணா, இவ்வளவு கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு தானே தன்னுடைய தலையில் அந்த அந்த தவளையை தூக்கி கொண்டு வைத்துக் கொண்டு அவருடைய இல்லம் வரைக்கும் சென்று வைத்து விட்டு வந்தார். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தோம்னா அவ்வளவு கருணை, அவ்வளவு கருணை, எந்த பொருளிடமும் கருணை செலுத்தக்கூடிய அந்த கல்யாண குணமானது கூரத்தாழ்வானிடம் நிரம்பி இருந்தது. பாக்குறோம், எம்பெருமான் கூரத்தாழ்வான் எம்பெருமானாரை சரணடைவதற்கு முன்ன பெரிய தனவந்தர், செல்வமான், நிறைய செல்வங்களை கொண்டிருந்தார், ததியாராதனெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தோம். ஆனா எம்பெருமானாரை அடைவதற்கு அனைத்தையும் துறந்தார் அப்படின்னு இப்படிப்பட்ட செல்வந்தர் என்ன பண்ணிட்டு இருந்தாரா, தினமும் சாப்பிடுறதுக்கு தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் சாப்பிடுவதற்கு என்ன பண்ணார், பல வீடுகளுக்கு சென்று பிக்ஷை எடுத்து உஞ்சவிருத்தி பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தார். தினம் தினம் நாலு வீட்டுக்கு போவார், போயிட்டு பகுதி பிக்ஷாந்தேகின்ட்டு அந்த உஞ்சவிருத்தி பண்ணி அதை வைத்துக் கொண்டு த தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட செல்வந்தர் என்னாச்சு, ஒரு நாள் ஜோன்னு அடாத மழை பெஞ்சிட்டே இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல.
உஞ்ச விருத்திக்கு எங்கேயுமே போக முடியல, எங்க போய் கேட்பார், ஒரே அடா அடமழையா பெய்ஞ்சுட்டு இருக்கு, தெரியல எங்க போறதுன்னு தெரியல. சரி ஓகே இன்னைக்கு தீர்த்த பிரசாதம் சாப்பிடலாம் அப்படின்ட்டு தீர்த்த பிரசாதத்தை சாப்பிடுறாரு. சாப்பிடும்போது நம்மாழ்வாருடைய பாசுரம் ஞாபகத்துக்கு வருது. என்ன, உண்ணும் தோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் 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 சாப்பிட்டா எல்லாமே கண்ணன் தானே. அது மட்டும் இல்ல, எப்ப பட்டினி நாள், எப்ப எம்பெருமானோருடைய பெயரை சொல்லாமல் அவருடைய நினைவே இல்லாமல் இருக்கிறோமோ அதுதான் பட்டினி நாள் அப்படிங்கிறதும் கூரத்தாழ்வானுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு என்ன பண்ணார், தீர்த்தத்தை சாப்பிட்டார், சரி படுத்துக்கலாம் அப்படின்ட்டு படுத்துக்க ஆரம்பிச்சார். அப்போ அவருடைய திருத்தேவியார் ஆண்டாள் வந்து இப்ப அவளும் பட்டினியா தானே இருக்கா, பட்டினியா இருந்துட்டு இருக்கா. அங்க திருவரங்கத்துல நம்பெருமானுடைய கோவில்ல மணி அடிச்சுட்டு இருந்தா, பிரசாதம் அம்சையாயிட்டு இருக்கு. அம்சையாயிட்டு பார்த்த உடனே ஆண்டாளுக்கு ஒரு மனசுல ஒரு சின்ன ஒரு மனசுல தோணித்தான், இங்க பார் உன்னோட அடியவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், பட்டினியா படுத்துட்டு இருக்கான், நீ என்னடான்னா நன்னா சாப்பிட்டுட்டு இருக்கியே, நன்னா திருவமுது செஞ்சுட்டு இருக்கியே அப்படின்னு மனசுல நினைச்சாலாம். ஆண்டாள் நினைத்தது அப்படியே அரங்க ரங்கநாதனுக்கு மனசில் ஒலித்தது. உடனே என்ன பண்ணார், அர்ச்சகர் கூப்பிட்டு அர்ச்சகர் முகமா அங்கிருந்தது இருக்கக்கூடிய நிர்வாகி உத்தம நம்பின்னு பேரு, அவர்கிட்ட கூப்பிட்டு அர்ச்சகர் சொல்றாரு, சுவாமி இந்த பிரசாதம் அக்கார அரிசி எல்லாம் பெருமாள் அம்சம் பண்ணிட்டார், என்ன பண்றீங்க, இந்த அக்கார அரிசியில அப்படியே எடுத்துன்னு போங்க, நேரா போய் கூரத்தாழ்வானுடைய சன்னதிக்கு போங்க, கூரத்தாழ்வானுடைய திருமாளிகைக்கு போயிட்டு அந்த திருமாளிகையில கூரத்தாழ்வான் தேவியார் இருப்பா அவளுக்கு கொடுத்துட்டு வாங்கோ அப்படின்னு அமிச்சார். உத்தம நம்பி அப்படியே அர்ச்சகர் சொன்னது பெருமாளே சொன்னதுதான். சன்னதியில எப்போ அர்ச்சகர் ஏதாவது சொன்னா அது பெருமாளே சொன்னது. அப்போ என்ன பண்றாரு இந்த உத்தம நம்பி அந்த பிரசாதங்களை எடுத்துட்டு திருமாளிகைக்கு வர்றார். திருமாளிகைக்கு வந்து கூரத்தாழ்வான்கிட்ட கொடுக்குறார். பார்த்தார் திரு கூரத்தாழ்வான், என்ன இது? உடனே அவருக்கு தோணிடுத்து, தன்னோட தேவியை பார்த்து கேட்கிறார், நீ ஏதாவது மனசுல நினைச்சிட்டியா அப்படின்னு கேட்டார். தேவி என்ன பண்ணுவா, உடனே மொத்தத்தையும் சொல்லிட்டா, ஆமா நான் தான் நினைச்சிருந்தேன், இங்க பட்டினியா இருக்கார் உன்னுடைய அடியவர், நீ மட்டும் நல்லா சாப்பிட்டு இருக்கியேன்னு ஒரு நினை ஒரு ஒரு க்ஷணம் நினைச்சுட்டேன் அப்படின்றா. அவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்ன இது பெருமான் அப்படி நினைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மகா பிரசாதம் இப்ப பெருமாளே அமைச்சிருக்காரு, எப்படிப்பட்ட பிரசாதம், இப்ப மகா பிரசாதம்னு கை ரெண்டுத்தையும் மேல கூப்பி பெருமாளுக்கு சொல்லிட்டு, ஆஹா என்ன கருணை பெருமாளுடையது, தன் தேவியார் நினைச்சதுக்கே பிரசாதத்தை கொடுத்துட்டார் இல்லையா, அந்த வரையறைக்கே உட்படாத ஒரு கருணை எம்பெருமான் கிட்ட இருந்தது. அந்த கருணை தான் மெச்சினார் கூரத்தாழ்வான். அது மட்டும் இல்ல, அந்த பாயசம் அக்கார அடிசில என்ன பண்ணார், ரெண்டாக்கினார். ஒரு பகுதியை தான் சாப்பிட்டார், இன்னொரு பகுதியை தேவியாருக்கு கொடுத்தார், படுத்துட்டார். இது மூலமா என்ன நடந்ததுன்னா ஒரு ஆச்சரியமான ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, எப்படி ராமபிரானுடைய அவதாரம் தசரத சக்கரவர்த்தி என்ன பண்ணார், புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி அந்த கா புத்திரகாமேஷ்டி யாகத்துல வந்த அந்த பாயசம், அந்த பாயசம் மூலமா நான்கு புதல்வர்கள் அவதரித்தனர். ராமாயணம் அழகா நமக்கு சொல்றது.
இங்க என்னாச்சு, வந்த பாயசத்தை தன்னுடைய தேவியாருக்கு ரெண்டாக்கி கொடுக்க அதிலிருந்து அவருக்கு ஸ்ரீ வேதவியாச பட்டர், ஸ்ரீ பராசர பட்டர்னு ரெண்டு திருக்குமாரர்கள் அவதாரம் பண்ணினார். எப்படி ராமனுடைய அவதாரம் நிகழ்ந்ததோ அதே மாதிரி பராசர பட்டர், வேதவியாச பட்டர் இருவருடைய அவதாரங்கள் நிகழ்ந்தது அந்த பாயசம். எந்த பாயசம்? அந்த அரவணை பாயசம். நம்பெருமாளுடைய நம்பெருமாளுடைய பாயசத்தினாலே இங்கு அவருக்கு இரு புத்திரர்கள் அவதாரம் செய்தனர் அப்படிங்கிறது சரித்திரம் அழகாக நமக்கு காட்டுறது. இன்னொரு கல்யாண குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழ்வானுக்கு கண்ணு போன சரித்திரம் எல்லாருக்கும் தெரியும். நாலூரான் அவன் என்ன பண்ணான், நாலூரானால் என் கூரத்தாழ்வானுடைய கண்கள் பறிக்கப்பட்டன. அவரே இது பண்ணிட்டார், கண்ணு போயிடுது, கண்ணே இல்லை. இந்த கலகங்கள்லாம் முடிஞ்சது. எம்பெருமானார் எப்போ மேல்கோட்டைக்கு போய் மறுபடியும் திருவரங்கத்துக்கே வந்து அடைந்து விட்டார் அப்படின்றது தெரிய வருது. கூரத்தாழ்வான் எம்பெருமானாரை போய் மறுபடியும் சேர்ந்து விடுறார். சேர்ந்ததுக்கு அப்புறம் பா அவரோட நிலைமையை பார்த்தோன்னே எம்பெருமானார் கண்ணீர் சிந்தறார். ஐயோ கூரத்தாழ்வான் இந்த தரிசனத்துக்கு, இந்த அதாவது நம்முடைய தரிசனத்துக்கே தரிசனமாக திறன் திகழ்ந்த இந்த கூரத்தாழ்வானுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதெல்லாம் இது பண்ண முடியாது. கேட்டதை கொடுக்கக்கூடிய அந்த வரதராஜன், வரந்ததா இது வரதராஜா, எதை கேட்டாலும் கொடுப்பார். அவர்தான் தேவ பெருமாள் வரதராஜன். அவன்கிட்ட போய் கேளு, நீ கேட்டே ஆகணும், எனக்காக கேட்டாகணும் அப்படிங்கிறார். கூரத்தாழ்வானும் மறுக்கிறார். எனக்கு என்ன சுவாமி, பெருமாள் தெரிகிறார், நீர் தெரிகிறார், நீங்க ரெண்டு பேர் தான், எனக்கு வேற யாருமே தேவையில்லையே அப்படின்றார். இருந்தாலும் போய் கேள், அதுக்காக ஒரு ஸ்தவம் பண்ணு, வரதராஜ ஸ்தவத்தை பண்ணுன்னு சொல்லி கூரத்தாழ்வான் வரதராஜ ஸ்தவத்தை எம்பெருமானார் ஹத்திகிரி மலைக்கு வந்து பெருமான் முன்னே கேட்கின்ற அந்த வரதராஜ ஸ்தவத்தை சொல்றார். சொல்லி முடிச்ச உடனே கேளு, எம்பெருமான் கிட்ட நீ கே பிரார்த்தனை பண்ணு, உன்னோட கண்கள் வரவேணும்னு பிரார்த்தனை பண்ணுன்னு ராமானுஜர் சொல்ல, ஆனால் கேட்டார் பாருங்க கூரத்தாழ்வான். என்ன கேட்டார்? ராமானுஜர் சொன்ன மாதிரி கண்கள் வேணும்னு கேட்கவே இல்லை. எனக்கு கிடைத்த பேரு என் கண்கள் பறிபோகம் காரணமாயிருந்த நாலூரானுக்கும் கிடைக்க வேணும். என்னே கருணை இருந்தா இப்படி ஒரு கேள்வி கேட்பார். அவர் கேட்டார், பெருமாள் கிட்ட என்ன கேட்டார்? எனக்கு கிடைத்த பேரு ராமானுஜ சம்பந்தத்தால் எனக்கு எப்படியும் கிடைக்க போறது வைகுண்டம், அந்த மாதிரி நாலூரானுக்கும் கிடைக்க வேண்டும். தன்னுடைய எதிரிக்கும் தனக்கு கண் பறிபோக இருந்த அவனுக்கும் தன்னுடைய முக்தியானது கிடைக்க வேண்டும் அப்படின்னு கேட்டார். இப்படிப்பட்ட கல்யாண குணங்கள், கருணை குணங்கள் வேற யாரிடமாவது இருக்குமா? எந்த காலத்திலையும் இருந்ததே இல்லை, இருக்க போவதும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருணை குணமானது கூரத்தாழ்வானிடம் இருந்தது. காஞ்சி சுவாமி சொல்வார், கூரத்தாழ்வானுடைய வைபவத்தினை தலை கட்டவே முடியாது அப்படின்னு. அதே மாதிரிதான் அவருடைய வைபவங்கள் பேசிக்கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கிலே ஒரு சில விஷயங்களை அனுபவித்தோம். மேலும் சமயம் கிடைக்கும் போது மேலும் சில விஷயங்களை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கூரத்தாழ்வான் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.